சமீபத்துல நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவு என்பது ரெண்டு கட்சிக்குமே பெரும்பான்மை இல்லைன்னு வந்துச்சு இப்ப என் வந்து கூட்டணி அமைச்சா ஆட்சியும் பொறுப்பேற்றுட்டாங்க இன்னைக்கு மோடி அவர்கள் பிரதமராக வெளிநாடு போயிட்டாரு இந்த சூழ்நிலையில திடீர் திருப்பமாக இந்தியாவுடைய மிக முக்கிய பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய பூனம் அகர்வால் நிறைய தகவல்களை வந்து வெளியிடக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் இவர் வந்து ஒரு ரிசர்ச் பண்ணிருக்கிறாங்க கிட்டத்தட்ட ஒரு நூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் இவிஎம் மோசடி நடந்திருக்கு வாக்கு எண்ணிக்கையில முறைகேடு பண்ணிருக்கிறாங்க தேர்தல் ஆணையமே இது பண்ணிருக்கு அப்படின்ற ஒரு ரிசர்ச்ச ஆதாரபூர்வமாக தொகுதி வாரியாக வெளியிட்டு அவங்க என்ன வெளியிட்டு இருக்கிறாங்க அந்த விவரத்தை கொஞ்சம் நேயர்களுக்கு விரிவாசம் இந்த முறை என்ன நடந்திருக்குன்னா ஏறக்குறைய நூத்தி நாற்பது தொகுதிகள்ல இந்த வேரியேஷன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இதுல கூடுதலான வாக்குகளும் இருக்கு குறைவான வாக்குகளும் இருக்கு இப்ப இதுல ரொம்ப துல்லியமா பார்க்க வேண்டியது என்னன்னா ஏறக்குறைய அறுபது தொகுதிகளில் சில ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் பாரதிய ஜனதாவும் வெற்றி பெற்றிருக்கிறது சில ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் சிவசேனாவும் வெற்றி பெற்றிருக்கிறது சில ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரசும் வெற்றி பெற்றிருக்கிறது இப்போ சில ஆயிரம் வாக்குகள் என்று சொல்வதை விட ரொம்ப துல்லியமாவே நான் சொல்லிடுறேனே அஸ்ஸாம்ல இருக்கக்கூடிய கரீம் கட்ச் தொகுதியில விஎம் மிஷின்ல பதிவான வாக்கு அதை எண்ணி அன்றைக்கு வந்து எத்தனை வாக்குகள் பதிவாயிருக்குன்னு அந்த ஒப்படைக்கிறாங்களோ அதுதான் லிஸ்ட் அந்த லிஸ்ட்ல இருந்த வாக்குகளை விட மூவாயிரத்தி எட்நூத்தி பதினோரு வாக்குகள் கூடுதலாக இருக்கு இப்ப எங்கிருந்து இந்த மூவாயிரத்தி எட்நூத்தி பதினோரு வாக்குகள் இப்ப உதாரணமா வச்சுக்கோமே ஒரு பூத்துக்குள்ள மாதிரிகள் எடுப்பாங்க காலையிலேயே வாக்குப்பதிவு ஏழு மணிக்கு துவங்குதுன்னா ஒரு ஆறு மணிக்கெல்லாம் பூத் ஏஜென்ட் வந்துருவாங்க எல்லா அரசியல் கட்சிக்கான பூத் ஏஜென்ட்ஸும் வந்துருவாங்க வந்த உடனே அங்க இருக்கிற ப்ரொசீடிங் ஆபீசர் என்ன செய்வாருன்னா அந்த மிஷின் கரெக்டா தான் ஒர்க் ஆகுதா அப்படிங்கறத வாக்கு பதிவாகுதா அது கரெக்டா அந்த கேபிள்ல கனெக்ட் ஆகி போய் அந்த சின்னத்தை காட்டுதா அது கரெக்டா போய் விழுதா அப்படின்றத நான் செக் பண்ணிக்கிறேன் இப்ப ஒரு ஓட் ஆயிடுச்சு இது மாதிரி எல்லாரும் செக் பண்ணுவாங்க அரசு அதிகாரிகளை வைத்து செக் பண்ணுவாங்க அப்போ ஒரு இருபத்தஞ்சு ஓட்டு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க ஒரு பூத்துக்கு அதை நீங்க எரேஸ் இது யாருடைய வேலை ப்ரொசீடிங் ஆபிசருடைய வேலை அப்ப அவர் எரேஸ் பண்ணிட்டாரா இல்லையான்றத பூத் ஏஜென்ட்ஸ் உறுதிப்படுத்திக்கணும் ஒரு வேலை இது தவறுகிற பட்சத்தில் அந்த பூத்துல செக் பண்றதுக்காக நீங்க ஆய்வுக்காக தொடக்கத்துல நடத்தினீங்கல்ல மாதிரி வாக்குப்பதிவு அந்த வாக்குகளுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கும் சரி இப்ப இது மாதிரி வாக்குகளுடைய எண்ணிக்கை ஒருவேளை அதிகமாயிட்டா என்ன செய்யறது அப்படின்னு கேட்டா பூத் ஏஜென்ட்ஸுக்கு ரைட்ஸ் இருக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த அட்டவணையிலேயே குறிப்பிட்டிருக்கிறார்கள் அப்படி இருக்கிற பட்சத்தில் வாக்குப்பதிவை நிறுத்தி வைக்க வேண்டும் அல்லது அந்த வாக்குப்பதிவு மையங்களில் திரும்பவும் வாக்குப்பதிவு நடத்தப்பட வேண்டும்னு சொல்றாங்க இப்ப இந்த அஸ்ஸாம்ல கரீம் கட்ச் தொகுதியில மூவாயிரத்தி எட்நூத்தி பதினோரு வாக்குகள் அதிகமாயிருக்கேன் இந்த இடத்துல நீங்க வாக்குப்பதிவை நிறுத்தி வைக்க போறீங்க நிறுத்தி வச்சீங்களா இல்ல இப்ப மறு வாக்கு எண்ணிக்கையாவது நீங்க நடத்துறீங்களா மறு வாக்குப்பதிவாவது நடத்துறீங்களா இதுக்கு என்ன தேர்தல் ஆணையம் பதில் சொல்றதுன்னு கேட்டா தேர்தல் ஆணையம் நாங்க நீதிமன்றத்துக்கு கட்டுப்படுவோம் முறையான தேர்தலை நாங்கள் நடத்தியிருக்கோம் எங்க இருந்து முறையான தேர்தல் நடத்திருக்கீங்க ஒரே ஒரு கரீப் கட்சி தொகுதி மட்டும் தானா அடுத்து வர்றேன் ஆந்திர மாநிலத்துல ஓங்கோல் தொகுதி அங்க என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா பதிவாகி இருக்கிற வாக்குகளை விட ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகள் அதிகமாயிருக்கு அஸ்ஸாம்ல எத்தனை வாக்குகள் மூவாயிரத்தி எட்நூத்தி பதினொன்னு இப்ப ஆந்திராவுல ஓங்கோல் தொகுதியில ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு சார் அவ்வளவு ஏன் சார் ரொம்ப போக வேண்டாம் நம்ம திருவள்ளுவர்ல தமிழ்நாட்டிலேயே அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் வேட்பாளர் வெற்றி பெற்றார்ல அந்த திருவள்ளூர் தொகுதியில பதிவான வாக்குகள் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா பதினாலு லட்சத்தி பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழு இது பதிவாகி இருக்கிறதா ரிசல்ட்ல அவங்க சொல்லியிருக்கிறாங்க ஆனா மிஷினை க்ளோஸ் பண்ணும்போது கவுண்டிங் காட்டினாங்கல்ல அந்த வாக்குகளுடைய எண்ணிக்கை எவ்வளவுன்னா பதினாலு லட்சத்தி முப்பதாயிரத்தி எட்நூத்தி பதிமூணு அப்ப ஏறக்குறைய எத்தனை வாக்குகள் இன்னும் கவுண்ட் ஆகல கவுண்டிங்ல வரல அப்படின்னு கேட்டா பதிமூணாயிரத்துக்கும் முப்பதாயிரத்து சுட்சத்துக்குமான இடைவெளி பதினேழாயிரம் வாக்கு ஒருவேளை அவர் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி சார் இப்ப தேர்தல் ஆணையம் ஒரு அளவுகோல் வச்சிருக்கு நான் யாருக்கு ஓட்டு போட்டேன்றதை நான் பரிசோதிச்சுக்க முடியாது நான் போட்ட ஓட்டு அந்த வேட்பாளருக்கு தான் போயிருக்கான்றதையும் நான் பரிசோதனை செய்துக்க முடியாது ஆனா வேட்பாளர் இதை கேட்க முடியும் எந்த ஊர்ல நியாயம் இது இது என்ன ஜனநாயகம் நான் யாருக்கு ஓட்டு போட்டேன்னு எனக்கு தெரியும் சார் ஏன் ஓட்ட என்ன வேண்டியதுதான் உங்களுடைய வேலை அந்த திறந்த மனதோடு வெளிப்படை தன்மையோடு நீங்க அந்த தேர்தலை நடத்துவதற்கு தகுதி படைத்தவர்களாக இல்லை என்று சொன்னால் இந்த தேர்தல் ஆணையம் குப்பையில் தூக்கி வீசப்பட வேண்டிய ஒன்றா இல்லையா இப்போ நீங்க பதினேழாயிரம் ஓட்டு திருவள்ளூர் தொகுதியில அஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான ஓட்டுல அந்த கேண்டிடேட் ஜெயிச்சிட்டார் இந்த பதினேழாயிரம் இம்ப்ளி இம்ப்ளிமெண்ட் பண்ணாலுமே இந்த பதினேழாயிரம் வாக்குகளை நீங்க கன்சிடர் பண்ணாலுமே அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது அதனால் தேர்தல் ஆணையம் இதை கண்டுகொள்ளவில்லை எதிர்த்தரப்பு வேட்பாளரும் தோல்வியடைந்திருக்கிற வேட்பாளரும் இதை பேசவில்லை வெற்றி பெற்றிருக்கிற வேட்பாளரும் இதை பேசவில்லை இன்னொரு பக்கம் இப்ப வருவோம் தொகைன்னு ஒண்ணு இருக்கு டெபாசிட்னு ஒண்ணு இருக்கு ஒருவேளை டெபாசிட் இழந்தவருக்கு இந்த பதினேழாயிரம் வாக்குல பத்தாயிரம் வாக்கு கிடைப்பதாக இருந்தால் சார் பணத்தை விடுங்க சார் ஒரு அரசியல் கட்சிக்கு எவ்வளவு பெரிய இமேஜ் டேமேஜ் என்ன பேசுறோம் மேடைகள்ல நம்ம அரசியல் மேடைகள்ல டெபாசிட் காலி அந்த கட்சிக்கு டெபாசிட்டே கிடைக்கல இப்படி பேசுறப்ப அப்போ அந்த கட்சி தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு அந்த கட்டுத்தொகையை பெற வேண்டியது கட்டாயமாக இருக்கிறதா இல்லையா அந்த கட்டுத்தொகை பெறுவதற்கு மூவாயிரம் வாக்குகள் நாலாயிரம் வாக்குகள் வித்தியாசமாக இருந்தா இந்த பதினேழாயிரம் ஓட்டுல திருவள்ளூர் தொகுதியில எத்தனை பேர் சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன சார் அதிகாரம் இருக்கு அந்த பதினேழாயிரம் ஓட்டையும் சேர்த்துல நீங்க எண்ணணும் சரி இது ஒரு புறம் இருக்கட்டும் இப்ப இன்னொரு புறத்துல அதே அஸ்ஸாம்ல போக்ரா தொகுதியில பத்தாயிரம் ஓட்டு குறைவாக இருக்கு எங்க போச்சு ஓட்ட ஓட்டுகள் கூட இருந்தது அதுக்கு நீங்க சொல்லலாம் இந்த மாதிரி வாக்குப்பதிவுல ஒரு பூத்துக்கு இருபது ஓட்டு இருபத்தி ஓட்டு வந்துருச்சு பத்தாயிரம் ஓட்டு காணாம போயிடுச்சு காணாம போட்டு எங்க போச்சு அப்ப பத்தாயிரம் வாக்காளர்கள் செலுத்திய வாக்குகள் அந்த இயந்திரத்தில் பதிவு செய்யப்படவில்லை என்று சொன்னா அந்த இயந்திரத்தில் கோளாறு தானே அர்த்தம் பத்தாயிரம் வாக்குகள் காணாம போயிருக்கு அந்த பத்தாயிரம் வாக்காளர்கள் செலுத்திய வாக்குகள் அந்த இயந்திரத்துல பதிவாகவில்லை என்று சொன்னா எங்க போச்சுன்ற பதில யார் சொல்லணும் தேர்தல் ஆணையம் சொல்லணும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே இந்த பதிலை தேர்தல் சொல்லி சொல்லியிருந்தா இப்ப இந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கார் இதை விட ஒரு கொடுமையான செய்தியை நான் சொல்றேன் சார் ஜெய்ப்பூர் புறநகர் தொகுதியில பதிவாகி இருக்கிற வாக்குகள் வந்து பனிரெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூத்தி ஒன்பது வாக்குகள் அங்க வெற்றி பெற்ற வேட்பாளர் எத்தனை வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் தெரியுமா ஆயிரத்தி முன்னூத்தி சொச்ச வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் இப்போ அந்த தொகுதியில எட்நூத்தி ஐம்பத்தி ஒரு வாக்குகள் குறைவாக இருக்குன்னு சொல்றாங்க ஒருவேளை அந்த எட்நூத்தி ஐம்பத்தி ஒரு வாக்குகள் ஒரு வேட்பாளருக்கு கிடைக்க வேண்டிய மொத்த வாக்குகளாக இருந்திருந்தா அந்த வேட்பாளர் எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்னு ரீடிங்ல வந்திருப்பாரா ஒண்ணு வேணா சார் சிவசேனாவினுடைய வேட்பாளர் களத்துல நிற்கிறார் எந்த சிவசேனா ஏக்நாத் சிங் சிவசேனா எங்க மகாராஷ்டிரத்துல ஒரு தொகுதியில அதை எதிர்த்து உத்தவ் தாக்கரேவினுடைய சிவசேனா வேட்பாளர் ஒரு இடத்துல நிற்கிறார் அவங்க ரெண்டு பேருக்குமான வாக்கு வித்தியாசம் எவ்வளவு தெரியுமா நாற்பது வாக்குகள் தான் வித்தியாசம் எத்தனை குறைவாக இருந்ததுன்னு கேட்டா எட்டு வாக்குகள் குறைவாக இருந்தது இந்த இந்த நீங்க எட்டு வாக்குகளை ஒப்பிட்டு பாருங்க ஏறக்குறைய எத்தனை சதவீதமாக இருக்கக்கூடிய வாக்குகளை காணவில்லை இருபது சதவீத வாக்குகளை காணவில்லை உங்களுக்கு வேரியேஷனுக்கு இடைப்பட்ட இது வந்து நீங்க எட்டு ஓட்டுன்னு சொல்லி கடந்துட முடியாது வெற்றி தோல்வியை நிர்ணயித்ததே நாற்பது ஓட்டுகள் தான் அப்போ இவ்வளவும் கடந்து வந்திருக்கிற பொழுது இவர்கள் இதற்கு முறையான பதில் சொல்ல தவறி இருக்கிறார்கள் எந்த இடத்தில் இந்த தவறு நடக்குது ஒவ்வொரு முறையும் நடக்குது சட்டமன்ற தேர்தல்கள்ல நடக்குது நாடாளுமன்ற தேர்தல்கள்ல நடக்குது உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் இதற்கு இவ்வளவு மெத்தனத்தை காட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு சரி உச்ச நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திடம்தான் கேள்வி கேட்கல உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் முறையாக இந்த வழக்கை விசாரிப்பதற்காவது எடுத்துக்கொள்ள நீங்க தேர்தல் ஆணையத்தை குற்றம் சாட்ட வேணாம் சார் தேர்தல் ஆணையத்துக்கு வக்காலத்து வாங்குகிற ஒரு அரிதான கருத்தை உச்ச நீதிமன்றம் கடந்த முறை இதே வழக்குல சொன்னது என்ன சொன்னதுன்னா நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய மக்களினுடைய நம்பிக்கை கெட்டு விட கூடாது அதற்கு குந்தகம் விளைவித்து விடக்கூடாது சார் குந்தகம் விளைவித்தது நாம் அல்ல இந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கிற அமைப்பல்ல அல்ல இந்த வழக்குக்காக வாதாடுகிற வழக்கறிஞர்கள் அல்ல இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய நம்பகத்தன்மைக்கு குந்தகம் விளைவித்தது தேர்தல் ஆணையம் தான் தேர்தல் ஆணையமே இவ்வளவு வேலைகளை செய்ததற்கு பிறகு இந்த தேர்தல் ஆணையத்தை மக்கள் எப்படி நம்புவார் சார் ஒரு தொகுதியில பத்தாயிரம் ஓட்ட காணும் சார் ஒரு பத்தாயிரம் வாக்குகளை பெறுவது என்பது எவ்வளவு பெரிய பணி என்பது அரசியல் களத்துல தெரியும் இதுல இன்னொரு விஷயம் சொல்றாங்க இப்ப தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா இந்த முறையை மாற்ற வேண்டும் என்றுதான் தேர்தல் ஆணையத்திடத்திலே நீதிமன்றத்தின் வாயிலாக கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது இதை கபில் சிப்பில் கூட மூத்த வழக்கறிஞர் கோரிட்டு காட்டியிருக்கிறார் என்ன சொல்றாருன்னா வாக்கு எண்ணிக்கை மையம் இருக்குல்ல வாக்கு எண்ணிக்கை மையங்களுக்கு போனவர்களுக்கு தான் அதுல இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன என்பது தெரியும் இப்ப உங்ககிட்ட ஃபார்ம் செவன்டீன் இருக்கு அதுல கான்ஃபிளிக்ட் இருக்கு அப்படின்னு சொன்னா அதுல மாறுதல்கள் இருக்குன்னு சொன்னா இப்ப எண்பத்தி மூணு வாக்குகள் பதிவாயிருக்கு ஒரு பூத்துல இருந்து காட்டும் ஆனா எண்பத்தி ஒரு வாக்குகள் தான் எண்ணப்பட்டிருக்கும் எண்பது வாக்குகள் தான் எண்ணப்பட்டிருக்கும் அப்போ அதே நேரத்திலேயே வேட்பாளருடைய பூத் ஏஜென்ட் என்ன பண்ணணுமா அங்க எதிர்ப்பை பதிவு செய்து நீ மறு பதிவு நடத்தணும்னு சொல்லுவான் ஆனா அப்படியான வாய்ப்புகள் அங்க இருக்கிறதா என்று கேட்டால் இருக்காது ஏன்னா ஐம்பது மீட்டர் இடைவெளி அறிவிக்கிற அதிகாரிகளுக்கும் பூத் ஏஜென்ட்டுக்கும் பூத் ஏஜென்ட்னா ஒரு கட்சியோட பூத் ஏஜென்ட் இல்ல ஐம்பத்தி ரெண்டு கட்சி போட்டி போட்டிருப்பான் பத்து நின்று இருப்பான் மொத்தம் அறுபத்தி ரெண்டு வேட்பாளர்கள் களத்தில் இருந்திருப்பாங்க அறுபத்தி ரெண்டு பேருக்கும் பூத் ஏஜென்ட் அந்த அறுபத்தி ரெண்டு பேரோட பூத் ஏஜென்ட்டும் அந்த வாக்கு எண்ணிக்கை மையத்தினுடைய வாக்குகள் எண்ணப்படுகிற இடத்துல உட்காந்துருப்பாங்க பதினெட்டு டேபிள் இருக்கும் இருபத்தி ரெண்டு டேபிள் இருக்கும் அந்த இருபத்தி ரெண்டு டேபிளுக்கும் இந்த அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டுன்னு உட்கார்ந்துருந்தா எவ்வளவு பேர் வேட்பாளர்கள் சார்பில் தலைமை ஏஜெண்ட் எத்தனை பேர் இவ்வளவு பேரும் இருந்து அந்த அதிகாரிகள் இன்னொன்னு என்னன்னா உங்களுக்கு என்ன அதிகாரிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் என்ன வாட்ஸ்அப்ல அப்படியே துல்லியமா உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்களா இல்ல டெக்னாலஜியை யூஸ் பண்ணி உங்களுக்கு ரொம்ப அழகா கேட்கிற மாதிரி சொல்லுவாங்களா அங்கிருந்து கத்துவாரு கோர்ட்ல இருக்கிற தவாலி மாதிரி எண்பத்தி மூணு வேட்பாளர் பேரை சொல்லி அந்த சின்னத்தை சொல்லி அடுத்து வேட்பாளர் பேரை சொல்லி சின்னத்தை சொல்லி பதிமூணு அப்படிம்பாரு அப்ப நீங்க அங்க எந்த இடத்துல போய் நீங்க வந்து உங்களுடைய வேரியேஷன்ஸ் நீங்க சொல்ல முடியும் வெளியில் வந்த பிறகுதான் சொல்ல முடியும் தேர்தல் ஆணையம் என்ன ஏன் அன்றைக்கே இதை குறிப்பிடவில்லை என்று கேட்கிறார்கள் வாக்கு எண்ணிக்கையில் கவனம் செலுத்த வேண்டுமா அல்லது இந்த தவறுகளை காட்டி ரெண்டு ஓட்டுக்காக நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க வாக்கு எண்ணிக்கையை நீங்க நடத்தவே முடியாது அடுத்த இதை ஓபன் பண்ண முடியாது அடுத்த பேலண்ட நீங்க ஓபன் பண்ண முடியாது அப்போ நீங்க ஓபன் பண்ண முடியாத நிலைமையே உருவாக்கிட கூடாதுங்கிறதுக்காக அவசர கதையில் அந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கைகளுக்கு தான் கவனம் செலுத்துவார்களே தவிர இது குறித்த இந்த மாறுதல்கள் முன்ன பின்ன வாக்குப்பதிவுகள் ஆயிருக்கிறது குறித்து யாருமே பேச மாட்டாங்க எனவே தேர்தல் ஆணையம் ஒரு முறையற்ற தன்மையோடு இந்த தேர்தலை நடத்தி இருக்கிறது என்பதை பட்டவர்த்தனமாக இந்த வாக்கு எண்ணிக்கைக்கும் இந்த ஃபார்ம் செவன்டீனுக்கும் இடையில இருக்கக்கூடிய வேறுபாடுகள் காட்டுது வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கிற இடத்தில் இருக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் பாரபட்சமாக நடந்து கொண்டு தேர்தல் ஆணையத்தினுடைய பொறுப்பையே மறந்துவிட்டு தேர்தல் ஆணையம் இயங்கி இருக்கிறது என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு இப்ப இதுல என்ன நடக்கும் நான் சொல்லிடுறேன் உச்சநீதிமன்றம் பலகட்டமாக தேர்தல் ஆணையத்துக்கு ஆதரவாக செயல்பட்டுச்சு இப்ப இறுதி மணியை சந்திரா சூட்ட அடிப்பார் நான் உறுதியாக நம்புகிறேன் அதுலதான் ஒரு கேள்வி வருது என்ன அப்படின்னா யாராலையுமே மாற்ற முடியாத ஒரு ஃபார்ம்னா அந்த ஃபார்ம் சவுண்டிங் சி தான் அதை நாங்க குடுத்திருக்கறதை நாங்க கையெழுத்து போட்டு குடுத்துருக்கறதை யாரால மாத்த முடியாது நிராகரிக்க முடியாது அது ஒரு சட்ட ஆகணும் அப்படின்னு தேர்தல் ஆணையர்கள் கடைசியா ப்ரெஸ் மீட்ல கூட சொன்னாங்க ஒய் வேலையை மீது வாரி இறக்கிறாங்க நாங்க காணாம போயிட்டோம்னா எங்களை பத்தி மீன் போட்டாங்க ஃபார்ம் சவுண்டிங்சியை மாத்தவே முடியாதுன்னு சொன்னாங்க ஆனா நீங்க சொல்வதெல்லாம் பார்க்கும் போது நூத்தி நாற்பது தொகுதிகளுக்கு மேல இப்படியான வாக்கு வித்தியாசங்கள் வாக்கு எண்ணிக்கையில காணாம போயிருக்கு சிலதுல வாக்கு எண்ணிக்கை கூடி இருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்லும் போது வெற்றி வாய்ப்பு அதாவது இருவருக்கும் இந்த இடையான வெற்றி வாய்ப்பு என்பது வெறும் முப்பது தொகுதிகள் தான் இந்தியா கூட்டணி ஆட்சி வைப்பது ஒரு முப்பது தொகுதிகள் மட்டும் நாற்பது தொகுதிகள் மட்டும்தான் வந்து மெஜாரிட்டி விட கம்மியா இருக்கும் போது இது வந்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கிறதுல ஒரு ஐந்து வருட காலம் ஒரு கட்சி ஆட்சி அமைப்பதையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கும் போது இதை உச்ச நீதிமன்றம் அவ்வளவு எளிமையாக கடந்து விட முடியுமா ஏன்னா நீங்க ஏற்கனவே சொன்னீங்க உச்சநீதிமன்றம் வந்து விடுமுறை கோடைகால விடுமுறையில் இருக்கக்கூடிய அமர்வு வந்து இது விசாரிக்க முடியாது வந்து விசாரிப்பாங்கன்னு சொல்லி கோடைகால அமர்வுக்கு முன்னாடி முதல் நாள் இதை சந்தர்சுட்டவர்கள் தான் விசாரிச்சாரு இதே வழக்கை தான் ஃபார்ம் சப்டிஸி வழக்க தான் வெப்சைட்ல வெளியிடுங்க நாப்பத்தெட்டு மணி நேரத்துல சொன்னாரு அப்ப கூட விடிய விடிய கூட நான் அதை விசாரிப்பேன் என்ற வார்த்தையை பயன்படுத்தினாரு அப்போ இந்த வழக்கு என்பது கோடை விடுமுறைக்கு பின்பு சந்திரசூட் அவர்கள் கண்டிப்பாக விசாரித்து எப்படி சண்டிகர் மேயர் தேர்தலில் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்களோ அதே போன்ற பிரிவுகளை பயன்படுத்தி இதுக்கு மறு வாக்கு எண்ணிக்கை நடத்த வேண்டும் அல்லது இந்த முறைகேடை விசாரிக்க வேண்டும் அப்படின்ற கோணத்துல இதை விசாரிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு பார்வை வைக்கிறாங்களே இதை எப்படி பாக்குறீங்க ஏன் பிவிபேட்டை என்ன வேண்டும் அப்படின்றத ஒரு கோரிக்கையாக வைக்கும்போது உச்ச நீதிமன்றம் இதே போலதான் நிராகரிச்சுச்சு நேரங்களை வந்து கருதி சொல்லுச்சு இன்னைக்கு அந்த நேரம் என்பது ஐந்து வருடம் ஆட்சியே மாற்றி அமைக்கக்கூடிய விஷயமா மாறி இருக்கல எப்படி பாத்துக்கலாம் இந்த ஃபார்ம் செவன்டீன் சி சட்ட ஆவணம்லாம் இந்த தேர்தல் ஆணையம் பெரிய வியாக்கியானங்கள் விளக்கணும் எல்லாம் கொடுத்தாங்கல்ல நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன் ஃபார்ம் செவன்டீன் ல என்ன பதிவாகுது இந்த பூத்துல இத்தனை வாக்குகள் பதிவாகி இருக்கு அது ஒவ்வொரு பூத் ஏஜென்ட் கையிலயும் நீங்க கொடுத்துருந்தீங்க உதாரணமா வச்சுக்கோங்க ஒரு பேப்பர்ல நீங்க பதிமூணு பதிமூணு இருபத்தி ஆறு அப்படின்னு எழுதி கையில கொடுத்துட்டு பாக்ஸ்ல அதை போட்டுறீங்க ஒரு மாசம் கழிச்சு ஓட்டு என்ன போற இன்னைக்கு அந்த பாக்ஸை ஓபன் பண்ணா கேண்டிடேட்டு நூத்தி ஐக்கி எட்டு கையில பதிமூணு பதிமூணு இருபத்தி ஆறுன்னு இருக்கும் ஆனா பாக்ஸுக்குள்ள பதிமூணு பதிமூணு இருபத்தி மூணுன்னு இருந்தா இப்ப இந்த எண்ணிக்கை சரியா நடந்திருக்கா தவறா நடந்திருக்கா இவ்வளவுதான் செய்தி ரொம்ப எளிதாக பேசிவிட வேண்டிய செய்தி இது நீங்க தேர்தல் ஆணையம் எலெக்ஷன் கமிஷனுக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய உத்தரவு அல்லது தேர்தல் ஆணையத்தினுடைய முறைகேடு இப்படி எல்லாம் போய் பேச வேண்டிய அவசியம் இல்லை நீங்க கையில கொடுத்த ஸ்லிப்ல இத்தனை ஓட்டு இருக்குன்னு சொல்லிருக்கீங்க அதை விட குறைவான ஓட்டு அங்க இருக்கு பத்தாயிரம் ஓட்டை காணும் சார் ஒரு தொகுதியில அந்த பத்தாயிரம் ஓட்டு எங்க போச்சு அதுக்கு என்ன காரணம் நீங்க சட்ட ஆவணம் தான் செவன்டீன் சி சட்ட ஆவணம் தான் தன்மையோடு இயங்குது சரி நாங்க ஒத்துக்கிறோம் பத்தாயிரம் ஓட்டுக்கு நீ பதில சொல்லு இப்ப ஒன்னாச்சா அடுத்த கட்டமா இப்போ தேர்தல் ஆணையத்தினுடைய விதிகளே என்ன சொல்லுதுன்னா இந்த மாதிரி கான்ஃபிளிக் இருந்தா மறு வாக்கு எண்ணிக்கையும் கோர முடியும் மறு வாக்குப்பதிவும் கோர முடியும் யார் சொல்றா தேர்தல் ஆணையத்தினுடைய சட்ட அட்டவணை இல்லை அப்போ இப்ப சந்திராசூட் கையில ஸ்டார்ட் ஆயிருக்கு நான் அதனாலதான் சொன்னேன் ஏன் வேற நீதிபதிகளை சொல்லாம சந்திரா சூட்டை சொன்னேன்றதுக்கு நீங்க கேட்ட கேள்வியே பதில் விடிய விடிய விசாரிப்பேன் என்று சொன்னது மாண்பு மிக நீதியரசர் சந்திராஜ் தான் ஏன்னா உச்ச நீதிமன்றத்தினுடைய மாண்பு என்பது இந்த விவகாரத்தில் சீர்கெட்டு போயிருக்கிறது நான் அழுத்தமாக பதிவு செய்கிறேன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்க முறையாக விசாரித்திருந்தால் இந்த பிரச்சனை இன்றைக்கு எழுந்திருக்காது குறைந்தபட்சம் இந்த அளவுக்கு இல்லாமலாவது குறைபாடுகளை ச சார் ஒரே நாள்ல சரி செய்ய முடியாது சார் நான் ஒத்துக்கிறேன் சார் ஆனா நீங்க படிப்படியாக சரி செய்யலாம்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்ததுதான் தொடர்ச்சியாக ஒரே தவறுகள் மீண்டும் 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 தேர்தல் ஆணையம் செய்து கொண்டு அதற்கு நியாயங்களை கற்பித்துக் கொண்டே இருப்பது எந்த வகையில் சரின்னு கேட்கிறேன் நானு சார் ஜனநாயக திருவிழா சார் இது ஒவ்வொரு வாக்காளனும் அந்த ஜனநாயக திருவிழாவில் பங்கேற்றிருக்கிறான் அவன் பங்கேற்பாளனாக பங்கேற்றிருக்கிறான் என்பதை விட அவனும் ஒரு அங்கத்தினராக அந்த திருவிழாவில் இருந்திருக்கிறான் சார் அதற்கு என்ன சாட்சி அதற்கு என்ன சான்று அவன் அளித்த வாக்கு ஒன்றுதான் சான்று அந்த வாக்கே போய் சேரவில்லை என்று சொன்னால் ஜனநாயகத்தில் ஏன் பங்கேற்க வேண்டும் என்கிற கேள்வி இந்த நாட்டு மக்களுக்கு எழுந்தால் ஜனநாயக படுகொலையில் தள்ளப்பட்டு விடாதா எஞ்சி இருக்கிற சாமானிய தான் சார் இன்றைக்கு ஜனநாயகம் எஞ்சி இருக்கிறது அந்த ஜனநாயகம் மிச்சம் இருக்கிற சாமானிய நடத்திலேயும் ஜனநாயகம் குறித்த கேள்விக்குறி எழுந்து விட்டால் ஜனநாயகத்துக்கு எவ்வளவு பெரிய பேராபத்து பாருங்க இந்த பேராபத்தை ஏற்படுத்திய அமைப்பாக தேர்தல் ஆணையம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டே இருக்கிறது அப்புறம் நீங்க நக்சல் பாரி வந்துட்டா ஜனநாயகத்துக்கு எதிரான நடவடிக்கைகள் மக்கள் ஈடுபடுறாங்கன்னா எப்படி ஈடுபடுவான் நீ கையில இருக்கிற ஒரே ஆயுதம் வாக்கு சீட்டு சார் அந்த வாக்கு சீட்டை கூட நீ முறையா எண்ண மாட்டேன் அந்த வாக்கு சீட்டை நீ முறையா கையாள மாட்டேன் நான் போட்ட ஓட்டே பத்தாயிரம் ஓட்டு காணா போயிடும் நான் போட்ட ஓட்டை விட இரண்டாயிரத்தி முன்னூறு ஓட்டு கூடுதலா வந்துடும் அப்ப நீ யாரை ஜெயிக்க வைக்கிறதுக்கு ஒரு வேலை செய்யற நான் ஒருத்தரை வெற்றி பெற வைத்து இந்த ஜனநாயகத்துல என்னுடைய ஆட்சியாளராக யார் இருக்க வேண்டும்னு நான் முடிவு செய்வேன் ஆனா நீ அதை விட கூடுதலான ஓட்டு ஒருத்தருக்கு இருக்கிறதா சொல்லி இங்க ஒரு முடியாட்சியை நிறுவனத்துக்கு நீ ஒரு ஏற்பாடு பண்ணுவேன்னா இது ஜனநாயக அமைப்பு தானா ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய அமைப்பு தானா என்கிற கேள்வி வந்துடும்ல இப்ப அதுலதான் பிரச்சனை இருக்கு இப்ப நீங்க சொன்னது மாதிரி முப்பதுக்கும் குறைவான எண்ணிக்கைதான் தொகுதிகள் முப்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு குறைவான நாடாளுமன்றம் என்ன சுயேச்சைகள் நாலு பேர் வந்து காங்கிரஸ்ல சேர்ந்துட்டாங்க அதையும் நீங்க கவனத்துல கொள்ள வேண்டியிருக்கு அப்போ இந்த நூத்தி நாற்பது தொகுதிக்கு மறு வாக்கு எண்ணிக்கைன்னு போயிட்டா இந்த நாற்பது தொகுதியில வித்தியாசத்துல ஏக்நாத் சிண்டே கேண்டிடேட் வெற்றி பெற்றாரு பாருங்க அதே நாளைக்கு உத்தவ் தாக்கரேவோட கேண்டிடேட்டுக்கு ஃபேவரா மாறக்கூடாது அதே மாதிரி நான் சொன்னது இந்த ஜெய்ப்பூர் புறநகர் தொகுதியில எட்நூத்தி ஐம்பத்தி ஒரு வாக்குகள் குறைவா இருக்கேன் அங்க பிஜேபி கேண்டிடேட் ஜெயிச்சிருக்கிறாங்களே அங்க ஆயிரத்தி முன்னூத்தி சொச்சம் ஓட்டு தானே வித்தியாசம் அங்கே மாறுதல்கள் ஏற்பட்டா இப்படி நீங்க நூத்தி நாற்பதுல மறு எண்ணிக்கை போனாலே நாற்பது அசால்ட்டா ஜெயிச்சிடுறாங்க இந்தியா கூட்டணி மறு வாக்குப்பதிவுன்னு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க நூத்தி நாற்பதுக்கு நூறையும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு மோடி வீட்டுக்கு அனுப்பப்படுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது எனவே இந்த நூத்தி தான் இப்போது கேம் சேஞ்சராக மாறப்போகிறது தேர்தல் ஆணையம் யாருக்கு ஆதரவாக செயல்படுவதாக நினைத்துக் கொண்டு இயங்கியதோ தன்னை அறியாமலே அவர்களுக்கு எதிராக ஒரு சூழலை உருவாக்கிவிட்டது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன் மிக விரைவில் இந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்பது ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய கவனத்தை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய தீர்ப்பாக அமையப் போகிறது கோடை விடுமுறை முடிந்து தலைமை நீதியான சந்தோஷுட் அவர்கள் இந்த வழக்கை எடுப்பதற்குள்ள இவிஎம் இருக்கக்கூடிய டேட்டாக்களை தேர்தல் ஆணையம் என்பது அளித்துவிடக் கூடாது அப்படின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறது இதற்கு முன்பே வந்து உச்ச நீதிமன்றத்துடைய பார் கவுன்சில் தலைவராக தற்போது தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள கபில் சிபில் அவர்கள் இவிஎம்ஐ வந்து ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்காவது பாதுகாத்து வைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு குரலையும் கொடுத்திருக்கிறார் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஐந்து ஆண்டு காலம் ஆட்சி மாற்றக்கூடிய அளவுக்கான விஷயங்கள் நடந்திருக்கிறது மக்களும் அதை புரிஞ்சிருப்பார்கள் நூத்தி நாற்பது தொகுதிகள் என்பது சாதாரண ஒரு தொகுதிகள் கிடையாது வெறுமனே ஒரு தொகுதிகளில் மாற்றங்கள் நிகழ்ந்தால் ஒட்டுமொத்த இந்தியாவுடைய தலையெழுத்துமே மாறும் என்ற அடிப்படையில் சண்டிகர் மேயர் தேர்தலை போல ஒரு ரிசல்ட்டை மாற்றக்கூடிய ஒரு நல்ல விஷயம் நடந்தால் நாட்டு மக்களுக்கு நல்லதாக இருக்கும் அப்படின்றதான் எங்களுடைய பறவை நிகழ்ச்சி பலரும் நிறைய தொழில் மேற்கொண்டேன்